இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனியன் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். என்னடா நீட்ட நீட்டமாக கட் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, ஆனியன் பக்கோடா உதிர்த்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பண்ணுறது தான். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணலை. வெறும் வெங்காயத்தை மட்டும் நல்லா இது மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நிறையா பஜ்ஜி போட்டுட்டதுனால அதே தட்டில் கொஞ்சம் மிச்சம் இருக்க மாவில் போட்டு கொடுக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ மெலிசாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெலிசாக நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அது பார்த்திங்களா தனித்தனியாக உதிர்ந்து வரும். இதில் பாதி நான் கட் பண்ணது, மிச்ச பாதி ஒருத்தவங்க கட் பண்ணி கொடுத்தது. அது மொத்த மொத்தமாக இருக்குது, அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து விட்டுட்டு இருந்தேன். இப்போ எடுத்து விட்டோன்னே அது மிச்சம் இருக்கிற பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசி மாவை ஒரு சிலர் பூந்தி மாதிரி போட்டு கொடுத்துருவீங்க. ஆனால் அந்த கொஞ்சம் நிறையா மாவு இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி ஆனியனை கொஞ்சம் பச்சை மிளகா துண்டு துண்டாக போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, கரம் மசாலா ஆட் பண்ணி இதில் வந்து நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் இவ்வளோ கோவமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சும்மா இருக்கிறவளுக்கு வேலை கொடுத்த மாதிரி அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு கோவம் வரல. செஞ்சு கொடுன்னு சொன்னால் கோவம் வராமல் என்னங்க வரும்? ஒரு வழியாக அதையும் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தாங்க. அவ்வளவுதாங்க, தேவையான ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கடைசி மாவுலையும் செய்யலாம், இல்லைன்னா ஸ்டார்டிங்கும் செய்யலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே ஆயில் வந்து ரொம்ப அதிகமாக தான் இழுக்கும். தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் இருந்த மாதிரி அப்படியே எப்படி சொல்கிறது, பஜ்ஜியை விட கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆயிருக்கும். அவ்வளோதாங்க, evening snacks onion pakoda ready ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பஜ்ஜி போண்டா சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாரும் சாப்பிடும்போது பசங்க சாப்பிடாம இருக்கிறாங்களே அப்படின்னு நம்மளும் கவலைப்பட வேணாம். இது அவங்களுக்கு வந்து காரமாகவும் இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்ன மாதிரியான ஸ்நாக்ஸ்லாம் செய்யலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம செய்யலாம். நீங்களும் இந்த லீவுக்கு ஆனியன் பக்கோடா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஈவினிங் மொறு மொறு ஆனியன் பக்கோடா ரெடி.